بسم الله الرحمن الرحيم. كان النبي صلى الله عليه وسلم لا يدخل على أحد من النساء إلا على أزواجه إلا أم سليم، فإنه كان يدخل عليها فقيل له في ذلك فقال إني أرحمها إني أرحمها قتل أخوها معي. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய மனைவிமார்களுடைய இல்லங்களுக்கு தான் அவர்கள் செல்வார்கள். ஆனால் உம்மு சுலைம் என்ற அந்த பெண்மணியுடைய வீட்டுக்கும் செல்வார்கள். அப்பொழுது ஃபைன்னஹு கான யத்ஹுலு அலைஹா ஃபகீல லஹு ஃபீ தாலிக, உம்மு சுலைமுடைய இல்லத்திற்கு மட்டும் தாங்கள் செல்கின்றீர்களே, அதன் காரணம் என்ன என்று வினவப்பட்டது. அப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்னி அர்ஹமுஹா, அந்த பெண்மணியை நான் அதிகமாக இரக்கம் கொள்கின்றேன். ஏனென்றால் அவருடைய சகோதரர் என்னுடன் போர்க்களத்திலே ஈடுபட்டு அவர் இறந்து விட்டார் என்று அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லிம்ல நாலாயிரத்தி ஐநூத்தி ஐம்பதாவது செய்தியாக பதிவு செய்துள்ளார். உம்மு சுலைம் அவருடைய சிறப்புகளை பற்றி அடுத்த சில செய்திகளில் கூறப்படுகின்றது. இந்த உம்மு சுலைம் என்று சொன்னவுடனேயே நமக்கு ஞாபகத்துக்கு வரும் அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அவருடைய சம்பவம். உம்மு சுலைம் அவர்கள் மக்காவை சார்ந்தவர்கள். இவருடைய சிறிய தன் அன்னையிடம் பால் குடித்தவர்கள், பெரிய அன்னையிடம் பால் குடித்தவர்கள். அந்த அடிப்படையில் அவர்களுக்கு உறவு முறை வருகிறது. பால்குடி சகோதரர், பால்குடி சகோதரி, பால்குடி சகோதரியுடைய தங்கச்சி, அப்ப சகோதரியுடைய வீட்டுக்கு செல்வார்கள். அவங்களுக்கு அன்னை முறை, சிற்றன்னை. அந்த அடிப்படையில் அவருடைய இல்லத்திற்கு வரப்போக இருக்கும் பொழுது அவருடைய கணவர் ஒரு போர்க்களத்தில் இறந்து விடுகின்றார். இவருக்கு ஏற்கனவே மதீனா மக்காவில் இருக்கும் பொழுது ஒரு திருமணம் நடந்தது. மாலிக் என்ற நதுர் இப்னு மாலிக் என்பது அவருடைய பெயர். அவர் இஸ்லாத்திற்கு வராமலே அவர் இறந்து விட்டார். அதற்கடுத்து உம்மு சுலைம் அவர்கள் மதீனாவிற்கு வருகின்றார்கள். அந்த நதுர் இப்னு மாலிக்கு பிறந்தவர் தான் அனஸ் இப்னு மாலிக் என்றார். உம்மு சுலைமுடைய மகன் நதுர் இப்னு மாலிக்குடைய மகன் அனஸ் இப்னு மாலிக். அவர்கள் மதீனாவிற்கு வந்ததற்கு பின்பு அங்கே ஒருவர் சென்று நேரடியாக பெண் கேட்கின்றார், உங்களை நான் திருமணம் செய்ய விரும்புகின்றேன். யார் அவர்? அபூ தல்ஹா. இவர் இஸ்லாத்திற்கு வரவில்லை. இன்றைக்கு என்னென்னலாம் நடக்கின்றது அது போன்ற அந்த ஒரு காதல் அன்றைக்கும் நடந்திருக்கின்றது. அப்ப இந்த மாதிரி அந்த பெண்மணியிடம் கேட்டவுடனே அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை என்னவென்றால், நீங்களோ படைப்பினங்களை வணங்கக்கூடியவர், நானோ படைத்தவனை வணங்கக்கூடியவர்.
அந்த எண்ணம் ஒவ்வொரு பெண்மணிகளுக்கும் வர வேண்டும். இன்றைக்கு பெண்மணிகள் என்ன செய்கிறார்கள்? கல்லூரியில் கல்லூரியில் செல்லும் பொழுதும் இன்னும் அதை விட மோசம் என்னவென்றால், கல்லூரியில் செல்லக்கூடிய அந்த காலகட்டமாவது பருவநிலை அடைந்தவர்களாக இருப்பார்கள். சில சம்பவங்களை நாம் விசாரித்து பார்த்தால், நாங்கள் பத்தாவதுல இருந்தே லவ் பண்ணோம். இன்னும் அதை விட மோசம் என்னவென்றால், அங்கே ஒரு நிகழ்ச்சி ஒரு நடந்துச்சு. நம்ம இதுல ஒரு சம்பவம் என்னம்மா, என்ன உங்களுக்குள்ள என்ன, நாங்க ஏழாவதுல இருந்து லவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எப்படி பாருங்க, எப்படிப்பட்ட காலகட்டம். ஒரு இஸ்லாமிய தாய்க்கு பிறந்த பிள்ளைகள், ஒரு மூமினான தாய்க்கு பிறந்த ஒரு பிள்ளை எப்படி வளர்கின்றது பாருங்க. அப்ப அந்த பிள்ளைகளுடைய மனநிலை எப்படி இருக்கும்? ஆனால் இவர்களுக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு தான் யாரு? உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். அவர்கள் சொன்ன ஒரே வார்த்தை என்ன? இரண்டு பேருமே வசதியானவர்கள். உம்மு சுலைம் அவர்களும் வசதியாகத்தான் வாழ்ந்தவர்கள். அதே போல அபூ தல்ஹா அவர்களும் நமக்கெல்லாம் தெரியும், அவர்கள் பெரிய தோட்டங்கள் துறவுகள்லாம் அங்கே இருந்தது. மதீனாவுடைய பெரிய பணக்காரர். பணக்காரர் என்பதற்காக வேண்டி வந்து கேட்ட உடனே அவர்கள் இரண்டாவது திருமணம், உம்மு சுலைம் அவர்களுக்கு இரண்டாவது திருமணம் கேட்ட உடனே சரி நான் உங்களை திருமணம் முடித்துக் கொள்கின்றேன் என்று சொல்லவில்லை. அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன? நீங்கள் படைப்பினங்களை வணங்குகின்றீர்கள், நான் படைத்தவரை வணங்குகின்றேன், எப்படி இரண்டும் சரியாகுகிறார்? உடனே அபூ தல்ஹா என்ன செய்தார்கள்? இஸ்லாத்துக்கு வருகின்றார்கள். காதலுக்காக தான் வந்தார்கள். ஆனால் மிகப்பெரிய சஹாபியாக ஒரு பிறகு மாறினார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நேசத்துக்குரிய சஹாபியாகவும் உஹது போர்க்களத்தில் அவர்கள் தன்னுடைய அந்த நெஞ்சை கொடுத்து நபி அவர்களை பாதுகாத்தார்கள். அப்படிப்பட்ட அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா இஸ்லாத்துக்கு வந்து வருகின்றார்கள். வந்ததற்கு பின்பு அந்த பெண்மணி சொன்னார்கள், நீங்கள் இஸ்லாத்துக்கு வந்ததுவே நான் உங்களுடைய மகளாக ஏற்றுக்கொள்கிறேன், மகள் தேவையில்லை. நீங்கள் இஸ்லாத்துக்கு வந்த இந்த ஒரு பெரிய ஹிபத் அன்பளிப்பு இருக்கிறேன், இதுவே நான் மகளாக ஏற்றுக்கொள்கின்றேன் என்று அவரை திருமணம் முடித்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த சஹாபிய பெண்மணி தான். அந்த பெண்மணி நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கனவுலே வந்து ஒரு செய்தி வருகின்றது. முஸ்லிம் அதே ஹதீஸ்ல நாலாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி மூணாவது செய்தியாக பதிவு செய்யப்படுது. இந்த மாதிரி அந்த பெண்மணி அவர்கள் அவர்கள் இறந்ததற்கு பின்பு உம்மு சுலைம் அவர்களை நபி அவர்களை கனவில் கனவில் காண்கின்றார்கள். கனவில் காணும் பொழுது அதாவது ஒரு பெரிய மாளிகையிலே அவர்கள் இருக்கின்றார்கள். அப்பொழுது கேட்கின்றார், அந்த மாளிகை யாருக்குரியது என்று கேட்கும் பொழுது இது உம்மு சுலைம் அவர்களுக்குரிய மாளிகையாகும், உம்மு சுலைம் அவருடைய மாளிகையாகும் என்று அந்த கனவிலே சொல்லப்பட்டது. அங்குதான் ஒரு செருப்படியுடைய காலடி சத்தம் கேட்டது. அது யாருடைய சத்தம் என்றும் கேட்டார்கள். அப்பொழுது அங்கே சொல்லப்பட்டது, இது பிலால் அவருடைய சத்தம் என்றும் சொல்லப்பட்டது. ஆக இந்த செய்தியிலிருந்து நாம் விளங்க வேண்டியது என்னவென்றால், அந்த பெண்மணி அவர்கள் இந்த உலகத்திலே வாழும் பொழுது மார்க்கத்திற்காக வேண்டி ஹிஜ்ரத் செய்து வந்திருக்கிறார். இங்கிருந்து மக்காவிலிருந்து தன்னந்தனியாக ஒரு சிறு குழந்தை, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு, சின்ன குழந்தை, சின்ன பையனாக, அந்த பையனோட எங்கே வருகிறார்கள்? அந்த பாலைவனத்தை கடந்து கரடு முரடான இடங்களை எல்லாம் கடந்து ஈமானை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக வேண்டி தன்னுடைய மக்காவில் இருக்கின்ற எல்லா சொத்துக்களையும் விட்டுவிட்டு, உறவுகளை எல்லாம் விட்டுவிட்டு மதீனாவுக்கு வருகின்றார்கள். மதீனாவுக்கு வந்த பின்பும் ஒரு பெரிய வாய்ப்பு கிடைக்கின்றது. ஆனாலும் அந்த வாய்ப்பை ஈமானுக்காகவே பயன்படுத்துகின்றார்கள். அபூ தல்ஹா கேட்கும் பொழுது சொன்னார்கள், நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் உங்களை நான் திருமணம் முடித்துக் கொள்கிறேன். அந்த இஸ்லாத்தையே அவர்களுடைய மகளாக ஆக்கிக் கொண்டு ஒரு திருமணத்தை முடிக்கின்றார் என்று சொன்னால் அவருடைய அந்த பெண்ணுடைய அந்தஸ்து என்ன, அவருடைய சிறப்பு என்ன என்பதை தான் இங்கே நாம் என்ன செய்து வழங்க வேண்டும். அதே போல இன்னொரு ஒரு முக்கியமான செய்தி என்னவென்றால், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மு ஹராம் அப்படிங்கிற ஒரு பெண்மணி இருந்தார்கள். அந்த பெண்ணுடைய வீட்டிற்கும் செல்வார்கள். அதைத்தான் ஒரு பெரிய சர்ச்சையாக கிளப்பினார்கள். அந்த உம்மு ஹராம் வேற யாரும் அல்ல, இந்த உம்மு சுலைமுடைய சகோதரி தான் அவங்க. உம்மு சுலைமுடைய சகோதரி. அப்படி என்றால் நபி அவர்களுக்கு அவங்க யாரு? தாய் முறை, சிற்றன்னை. அதை விளங்காம என்ன செய்தது? உம்மு ஹராமுடைய வீட்டுக்கு நபி அவர்கள் சென்றது. அந்த ஹதீஸை பொய்யாக்கி விட்டார்கள். அந்த ஹதீஸ் தவறு என்றால் இது நபியின் மீது அவதூறு சொல்லப்படக்கூடிய ஒரு செய்தியாக இருக்குது என்று அந்த ஹதீஸை தவறு, அதாவது மறுத்து விட்டார்கள். ஆனால் உண்மையிலேயே அந்த பெண்மணி யார் என்றால் உம்மு ஹராம், உம்மு சுலைம், உம்மு மில்ஹான் அப்படிங்கிற இவர்கள் எல்லாம் சகோதரிகள். அந்த சகோதரிகளுடைய அடிப்படையில் இவர்கள் நபி அவர்களுக்கு சிற்றனை பால்குடி தாயாக அவர்கள் வருகின்றார்கள். அந்த அடிப்படையில் தான் அவருடைய இல்லத்திற்கெல்லாம் சென்றிருக்கின்றார்கள் அப்படிங்கிற செய்தியை நாம் என்ன செய்ய விளங்கிக் கொள்ள வேண்டும். சுப்ஹான்.